எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சியில ஒரு விளக்கத்தை கொடுத்து விட்டு என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ கடந்த 2-3 நிகழ்ச்சிகளாக வரவேற்புரை சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அமர்ந்து விடுகிறார் நம்முடைய ரகுநாதன் சார் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில எப்படி நீங்கள் தகவலை சேர்ப்பிக்கிறீர்கள் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. நான் முகநூலில் எழுதும் பொழுதும் கூட நிறைய பேர் இது சம்பந்தமாக கேட்பார்கள். எங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3000 நூல்கள் எங்கிட்ட இருக்கணும். என் கையில வந்து என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நூல்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 இருக்கும். என்னுடைய அலுவலகத்தில் வேற நிறைய நூல்கள் இருக்கின்றன. நான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போவேனோ அந்த இடத்தெல்லாம் நூல்கள் வாங்குவது என்பது என்னுடைய வாடிக்கை. ஸோ அதையெல்லாம் சேர்த்து வைத்துக்கொண்டு இறைவனுடைய அருளால நான் எந்த நிகழ்ச்சிக்கு போறேன்னா கரெக்டா அன்னைக்கு அந்த புத்தகம் என் கையில கிடைக்கும். அதுதான் ஒரு பெரிய சூட்சமம் வந்து அதுதான். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து RD Banerjee அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவர் எழுதின புத்தகம் ஹிஸ்டரி ஆஃப் ஒரிசா அப்படின்ற ஒரு புத்தகம். அப்புறம் RN Das அவர்கள் எழுதின ஒரிசாவினுடைய தொல்லியல் சம்பந்தமான புத்தகம். அப்புறம் வந்து KC Banerjee அப்படின்னு இன்னொருத்தர் அவர் எழுதின ஹிஸ்டரி ஆஃப் ஒரிசா, அவரும் அதை பற்றி தனியாக எழுதியிருக்கிறார் அந்த புத்தகம். இந்த 3 புத்தகங்களும் எனக்கு பெரிய அளவில் இன்றைய நிகழ்ச்சியில் நான் பேசுவதற்கு கை கொடுத்த புத்தகங்கள். இதையெல்லாம் நான் எப்போ வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா 1999 இங்கே கிளிக் ரவி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நானு, கிளிக் ரவி சார், அப்புறம் என்னுடைய பழைய கலைமகளுடைய பதிப்பாளர், நாங்களெல்லாம் ஒரிசாவுக்கு போனோம். தீபாவளி மலர் சமயத்துல ஏதாவது ஒரு மாநிலத்திற்கு போய் அந்த மாநிலம் சொந்தமான விஷயங்களை எல்லாம் திரட்டுவது என்பது என்னுடைய வேலையாக இருந்தது. ஸோ அந்த சமயத்துல நாங்கள் ஒரிசாவுக்கு போன பொழுது நிறைய இடங்கள்ல பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ சில விஷயங்களை நான் குறிப்பெடுத்துக் கொண்டேன். பல விஷயங்களை கிளிக் ரவி அவர்களும் எழுதினார்கள். கிளிக் ரவி அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவரும் எழுதினார்கள். நிறைய புகைப்படங்கள் எடுத்தார்கள். பெரிய விஷயம், எனக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நதிகள் சம்பந்தமாக மட்டும் இல்லை, ஒரிசாவில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற கலைகள் பல விஷயங்களை பற்றியெல்லாம் அவர்கள் புகைப்படம் எடுத்தது எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது. அதையெல்லாம் அந்த பழைய புத்தகங்களை எல்லாம் பழைய கலைமலை எல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பேசுவதற்கு அது ரொம்ப பயனுடையதாக எனக்கு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டாவது, இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்பாக நானும் திரு ராஜன் அவர்களும் மறுபடியும் ஒரிசாவுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
அப்போ நான் லிங்கராஜா கோவிலுக்கு போய் லிங்கராஜா கோவிலுடைய முழுமையான அந்த கட்டமைப்புகளை எல்லாம் பார்த்து விட்டு அங்கே கிடைத்த புத்தகங்களையும் வாங்கி கொண்டு வந்தேன். அப்படித்தான் நான் என்னுடைய இந்த பேச்சு செய்வது என்பது, சொற்பொழிவு செய்வது என்பது தகவல்களை எல்லாம் முதல்ல திரட்டி அதை ஒரு 7-8 தரம் நானே ஃபில்டர் பண்ணி அதை சொல்லலாம், எதை சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு மணி நேரத்துல ஒரிசாவில் பாயக்கூடிய நதிகளை பற்றிலாம், கலிங்கம் என்றால் ஒரிசா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவை எவ்வளவு தூரத்திற்கு சுருக்கி தர முடியுமோ அதே நேரத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய சொற்பொழிவை அமைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய பிச்சாண்டி அவர்கள் மிக சிறப்பான ஒரு பக்திமான். சார் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அதை விட ரொம்ப ஒரு எந்த வேலையை அவர்கிட்ட அரசாங்கம் கொடுத்தாலும் அந்த வேலையை சரியாக செய்த ஒரு இந்திய ஆட்சி பணியாளர் அவர். அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான காரணம். எனக்கு தெரிஞ்ச சார் வந்து ரொம்ப ஜோக்கா சொன்னார் எங்கள்கிட்ட, அதை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். டாஸ்மாக்கை தவிர மற்ற எல்லாத்துலேயும் சார் வந்து பொறுப்பில் இருந்திருக்கிறார். தமிழக ஆட்சியில டாஸ்மாக்கை தவிர மற்ற எல்லா துறையிலும் அவருடைய பங்களிப்பு என்பது நிறைவான ஒரு பங்களிப்பு. அவர்கள் இந்து அறநிலையத்துறையில ஆணையராக இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகளிலிருந்து ஆரம்பித்து ஈஓவிலிருந்து ஆரம்பித்து சம்பளத்தை வந்து சரியாக போடணும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தது சார் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனால இந்த நதிகள் சம்பந்தமான நிகழ்ச்சிக்கு புனிதமான ஒருத்தர் வந்து தலைமை தாங்கினால் நன்றாக இருக்குமே என்று நினைத்துத்தான் அவரை நான் அழைத்தேன். ஏன்னா நிறைய சொற்பொழிவுக்கு அவர்கள் செல்லக்கூடியவர்கள். அவருக்கு நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னங்கிறது தெரியாது. ஆனால் அதுக்கு காரணகர்த்தா நான் தான். ஒருவேளை கிளிக் ரவி அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய சம்பவம் தெரிந்திருக்கலாம். 2000ங்களில் எனக்கு கரெக்டாக டேட் தெரியல, இலங்கையிலிருந்து ஒரு சொற்பொழிவாளர் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்திருந்தார். வந்துட்டு என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். இலங்கையில் இருக்கக்கூடிய சைவ கோவில்களை பற்றியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக என்னிடத்திலே அவர்கள் பேசினார்கள். அந்த நேரம் பார்த்து தென்னம்பட்டி ஏகாம்பரம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான இஓ, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், சாருக்கும் நல்லா தெரியும் அவரை. அவர் அடிக்கடி என்னை பார்ப்பதற்காக வருவார். நல்ல கவிதை எழுதுவார். அப்புறம் கோவில்கள் சம்பந்தமான ஏதாவது இருந்ததுன்னா, ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா, ஏதோ நான் பெருசா சந்தேகம் தீர்க்கிற மாதிரி எங்கிட்ட கேட்பதற்கு ஏதாவது வருவார். எனக்கு தெரிஞ்ச புத்தகங்களிலிருந்து எடுத்து குறிப்புகளை நான் கொடுப்பேன். ஸோ அவர் வந்திருந்தார் என்னுடைய அலுவலகத்திற்கு. அந்த நேரத்துல தென்னம்பட்டி ஏகாம்பரம் அவர்கள் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தார்கள். நான் உடனே அந்த இலங்கைக்காரரை அவருக்கு அறிமுகப்படுத்தினேன். ஐயா, இவர் ரொம்ப பெரிய சிறந்த பேச்சாளர், அவரை பார்த்தா தெரிகிறது, நிறைய குறிப்புகள் எல்லாம் நீங்கிட்ட கொடுத்தார் என்று அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் என்ன பண்ணினார், அப்போ வந்து கே நாயகருடைய கோவில்ல ஈஓவாக இருந்தார் அந்த காலகட்டத்தில். ஸோ அங்கே வந்து ஒரு சொற்பொழிவுக்கு அவர் ஏற்பாடு பண்ணினார். பிரச்சனையும் அங்கதான் ஆரம்பிச்சது. அந்த சொற்பொழிவு செய்யும் பொழுது சில சிக்கல்கள் சைவம் சம்பந்தமாக ஏற்பட்டது. அவர்கள் அங்கே சொற்பொழிவு நடத்திய பொழுது சில சம்பவங்கள் சிக்கலாக ஏற்பட்டது. அது முடிய கூட்டங்களில் பேசுவதில்லை என்று முடிவு செய்திருந்த ஆச்சா ஞானசம்பந்தம் ஐயா அவர்கள், அவர் என்னுடைய அவரும் எனக்கு ரொம்ப வேணுங்கக்கூடியவர் மட்டும் இல்லை, என்னை பேரனாக நினைத்து பழகக்கூடியவர். ஏன்னா ஏஎன்எஸ்க்கு நான் சொந்தக்காரன் என்பதனால ஏஎன்எஸும் அவரும் மிக நெருங்கிய நண்பர்கள். அதனால என் பேர்ல ரொம்ப அதிகமான பாசம் காட்டக்கூடியவர். அவர் வந்து என்ன பண்ணினார்னா, இந்த ஆள் பேசுறதை பார்த்துட்டு சரி இனிமே நாம பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மேடையை அவர்கள் தயார் பண்ணி அந்த கூட்டத்துக்கு நீங்க அவர்கள் ஐயாவும் அந்த கூட்டத்திற்கு வந்தார்கள். இது எனக்கு அந்த ஞாபகம் வருகிறது. இப்போ அவரை பார்த்த போது இது வந்து அவருக்கே நான் இது வந்து சொல்லலை, நான் தான் அந்த காரியத்தை செஞ்சேன்ட்டு. அப்புறம் நான் போய் ஆச்சான சம்பந்த போய் காலில் போய் விழுந்த, ஐயா எனக்கு தெரியாது, எங்க அலுவலகத்துக்கு வந்தாங்க, வந்தவங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணினேன், அவ்வளவுதான் என்னுடைய வேலை. அவர் எப்படி பேசினார் என்பது எனக்கு தெரியாது. இல்லை இல்லை, நீ ஏதோ ஒரு காரியம் நல்ல காரியம் தான் பண்ணிருக்க, நான் பேச வேண்டாம்னு நினைச்சேன், இப்ப பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் ஆச்சா அவர்கள் பேசுறதுக்கு ஆரம்பித்தார். அது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதெல்லாம் நம்ம கையில எதுவுமே இல்லை, எல்லாமே இறைவனுடைய கையில் இருக்கிறது என்று நினைக்கின்றவன் நான். ஏன்னா இன்னைக்கு நான் வந்த உடனேயே எனக்கு கிடைத்த முதல் பிரசாதம் என்பது நாட்டரசன் கோட்டையில கம்பன் விழாவில் அந்த பிரசாதத்தை கொண்டு என்னுடைய நண்பர் பாலஸ்ரீனிவாசன் அவர்கள் கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டேன். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தா என்னுடைய குலதெய்வமான சிவசைலம் கோவிலிருந்து பிரசாதம் வந்தது. அதை ஆழ்வார்குறிச்சியை சேர்ந்த என்னுடைய நண்பர் அதை கொண்டு வந்து இப்பதான் 4 நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல பங்குனி மாசம் கடைசி நாள் அன்னைக்கு தேர் திருவிழா, அதை அவர் பத்திரமாக எடுத்துட்டு வந்து இந்த நிகழ்ச்சியில என் கையில வந்து கொடுத்தார்கள். ஆகவே நான் சகுனத்தை பற்றி எப்பொழுதும் பேசக்கூடியவன். இன்றைய சகுனமும் நன்றாக இருந்தது என்று நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். அதுல முதல்ல எனக்கு தோன்றுவது என்ன என்று கேட்டால், மகாநதி பற்றி தான் அதிகமாக நான் சொல்ல வேண்டும். ஆனால் கலிங்கத்தில் ஓடும் நதிகள் அப்படின்னு நாங்கள் தலைப்பு போட்டுருவோம். மகாநதியினுடைய துணை நதியான ஒரு நதியினுடைய பெயர் வந்து அஜய் அப்படிங்கிறது அந்த நதியினுடைய பெயர். அந்த நதிக்கரைக்கு ஒரு பெரிய விசேஷம் இருக்கிறது. அந்த அஜய் என்கின்ற பூரி கஷேத்திரத்துக்கு பக்கத்துல அந்த நதி இருக்கிறது. அந்த நதிக்கு வந்து ஒரு பெரிய பெருமை இருக்கிறது. அந்த பெருமையை நான் எப்பொழுது தெரிந்து கொண்டேன் என்று கேட்டால், நாரதகான சபாவில் ஒரு கூட்டம், இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தோறும் சுவாமி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் அவர்கள் பஜனை நடத்துவார்கள். சில நேரங்கள்ல அவர்கள் பேசுவார்கள்.
அப்பொழுது ராதை கிருஷ்ணனை பற்றி, ராதைக்கும் கிருஷ்ணனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தெய்வீக காதலை பற்றி, அந்த லீலையை பற்றி சுவாமிகள் ரொம்ப பிரமாதமாக பேசிக் கொண்டிருந்தார். என் பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் யார் என்று கேட்டால் வீரத்துறவி கோபால்ஜி அவர்கள் என் பக்கத்திலே அமர்ந்திருந்தார்கள். ராமகோபாலன் சார் வந்து என் பக்கத்திலே அமர்ந்திருந்தார்கள். அவருக்கு பக்கத்துல நான் அமர்ந்திருந்தேன். இது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்பாக நடந்த ஒரு சமாச்சாரம். அப்பொழுது நான் ராமகோபாலன்ஜியை பார்த்த சமயத்துல எனக்கு தெரிந்த அளவுல அவர் எதுக்குமே அசர்ற ஆள் கிடையாது. இங்க இருக்கிற நிறைய பேருக்கு கோபால்ஜியை பத்தி தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கோபால்ஜி எதுக்குமே அசர்ந்ததே கிடையாது நாட்டுல. ஆனால் முதல் முறையாக அவருடைய கண்ணிலிருந்து தண்ணீர் வருவதை நான் பார்த்தேன். நான் கிட்டக்க இருந்ததுனால கோபால்ஜி அவருடைய கண்ணிலிருந்து தண்ணீர் வருவதை, அது ஒரு ஆனந்த கண்ணீர், அந்த கண்ணீர் வருவதை நான் பார்த்தேன். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த ஒரிசாவில ஓடக்கூடிய நதியான இந்த அஜய் செய்த ஒரு பெரிய வித்தை தான். சாமிகள் பேசிக்கொண்டே வந்தார். ராதைக்கும் கிருஷ்ணனுக்கும் எப்படிப்பட்ட அந்த லீலை எப்படி இருந்தது, அந்த அன்பு எப்படி இருந்தது, அந்த காதல் எப்படி இருந்தது, அதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் பேசிக்கொண்டே வரும்பொழுது கீத கோவிந்தத்தினுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு வரி வரி வரிகளாக அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அரை மணி நேரத்துல அந்த விளக்கம் சொல்லிக் கொண்டு வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு இடத்துல வரும்பொழுது சுவாமிகள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டு, ஹரிதாசரி சுவாமிகள் சைலண்ட் ஆகிட்டு திருப்பி மறுபடியும் பேச ஆரம்பித்தார். என்னடான்னா, ஜெயதேவர் அவர்கள் எப்படி இதை எழுதினார் அப்படிங்கிறத அவருடைய முன்னுரைக்க ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் பொழுது அவர் எழுதுகிறார், எழுதிட்டே வரார். வரும்பொழுது ஒரு இடத்துல வரும்பொழுது ஜெயதேவருக்கு அப்படி எழுதணுமா அப்படின்னு ஒரு எண்ணம், மனசு உள்ளக்குள்ள ஒரு எண்ணம். அதனால எழுத்தாணியும் ஓலையும் வச்சுட்டு அவர் கிளம்பி நதியில போய் குளிக்கிறதுக்காக போய் விடுகிறார். அவர் போயிட்டாரு. இங்க வந்து அவருடைய மனைவி உள்ளுக்குள்ள சமையல் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து திருப்பி மறுபடியும் போன ஜெயதேவர் மறுபடியும் உள்ளுக்குள்ள வர்றார். வந்து எனக்கு சாப்பாடு போடு என்று கேட்கிறார். உடனே இந்த அம்மா வந்து சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டு முடிச்சதற்கு பிறகு ரொம்ப திருப்தியா இருக்கு அப்படின்ட்டு மனைவிட்டு கணவர் சொல்கிறார். சொல்லி முடிச்சு அவர் கிளம்பி போயிடுறார். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஜெயதேவர் வருகிறார். வந்த உடனே குளிச்சுட்டு வந்த உடனே பூஜைக்குள்ள பாத்திரங்கள்லாம் எடுத்து வைத்து விட்டாயா அப்படின்னு கேட்கிறார்.
இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய சந்தேகம். இதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, வந்தவர் வந்து சாப்பாடு போடுன்னு சொன்னாரு, அவருக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டோமே, அப்ப அவர் யாரு இவர் யாரு அப்படின்னு ஒரு யோஜனை தோணுது. அப்ப கேட்கறான், திருப்பி கேட்கறேன், இப்பதானே நீங்க வந்தீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, நான் தானே உங்களுக்கு சாப்பாடு போட்டேன், இப்ப நீங்க திருப்பி பூஜைக்கு பாத்திரன்ட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தெரிகிறது, வந்தது கிருஷ்ணனே ஜெயதேவருடைய வேடத்தில் அந்த இடத்திற்கு வந்து அவரே அந்த அந்த எழுத்தாணி பக்கத்துல உட்கார்ந்து எதை ஜெயதேவர் எழுத வேண்டாம் என்று நினைத்தாரோ அந்த வாக்கியத்தையும் எழுதிவிட்டு அதை பார்க்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடியை பார்க்கிறார்கள். அந்த ஓலைச்சுவடியில இருக்கக்கூடிய எழுத்து என்ன என்று கேட்டால் தேகி பத பல்லவம் உதரம் அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தையை கிருஷ்ணனே எழுதுகிறார். அந்த இதுல ஜெயதேவர் எழுத தயங்கின ஒரு இடம். ஜெயதேவன் ஏன் தயங்கினார் என்று கேட்டால், ராதையினுடைய தாமரை போன்ற திருவடிக்கு தலை வணங்குகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றதாக அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். சோ ராதையனுடைய காலம் பாதத்திற்கு கிருஷ்ண பரமாத்மா தலை வணங்கினா சரியாக இருக்குமா, அது சரியாக இருக்காதேன்னு மனசுல வந்து ஒரு சந்தேகம் ஏற்பட்டு இதை நம்ம எழுதலாமா, இது எழுதக்கூடாதா என்றெல்லாம் ஜெயதேவர் நினைத்து நம்ம இதை எழுத வேண்டாம் என்று நினைத்துத்தான் அவர் குளிக்கப் போகிறார். ஆனால் இறைவன் இல்லை இல்லை அப்படித்தான் இருக்கணும், எது நடந்ததோ அது சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரே ஜெயதேவராக உள்ள வந்து இதை எழுதியதாக சுவாமிகள் சொன்ன பொழுது நான் பக்கத்துல இருக்கக்கூடிய ராமகோபால் பார்த்தேன், அவர் அழுது கொண்டிருந்தார். அப்பத்தான் தெரிஞ்சது, இந்த தேசத்துல நதிகளில பிறந்த ஜெயதேவர் பிறந்த இடம் என்பது இந்த அஜய் அப்படிங்கப்பட்ட நதி. இது வந்து பூரிக்கு பக்கத்துல இருக்கு. அந்த நதியில பிறந்தவர். இவரை பத்தின தகவல்கள் எல்லாம் தொல்லியல் துறை மூலமாக அறிகிறோம். அந்த காலகட்டத்துல பெருசா விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்கல. ஏன்னா கிபி 1200, கிபி 1200வது காலகட்டத்துல ஒரிசா முழுசும் பல கல்வெட்டுகளும் பல பெரிய பெரிய கோபுரங்கள் இருக்கக்கூடிய செய்திகளும் அசோகரால ஏற்படுத்தப்பட்டு விட்டன. ஆகவே லிங்கராஜா கோவில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளையும் பக்கத்துல இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளையும் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்த பொழுது இந்த ஜெயதேவருடைய தாயினுடைய பெயர் ரமாதேவி என்றும் தந்தையினுடைய பெயர் போஜதேவன் என்றும் அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். அது ஒரு நதி வந்து வெறுமன் அது போய் ஆட்கள்கிட்ட மாற்றங்கள் ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒரு பெரிய எபிசோடுக்கு, ஒரு பெரிய ஒரு பிரமாதமான ஒரு கதைக்கு ஒரு ஜீவனை எது கொடுக்கிறது என்று கேட்டால் நம்முடைய நதிகள் கொடுத்திருக்கின்றன என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த கதையோடு நம்ம ஆரம்பிக்கலாம்.